தமது வைப்பின் ஒன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய் முன்னாள் தலைவர் ஒருவரினால் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக C I F L வைப்பாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. மத்திய வங்கியின் ஆளுநர் மற்றும் சில அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக சங்கத்தின் தலைவர் விஜய குணவர்த்தன கூறினார். இது தொடர்பில் விரைவில் விசாரணைகளை மேற்கொண்டு தமது பணத்தை மீளப் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கை மத்திய வங்கியின் கண்காணிப்பின் கீழ் இயங்கிய சென்ட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் பினான்ஸ் எனப்படும் C I F L நிறுவனம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் செயலிழந்தது. இந்த நிறுவனத்தில் வைப்பீடு செய்த பணத்தை பெற்றுக்கொள்ள வைப்பாளர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை. சுமார் நான்காயிரத்து இருநூறு வைப்பாளர்கள் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் வைப்பீடு செய்துள்ளதாக C I F L வைப்பாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. அவர்களில் அதிகமானவர்கள் ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிறுவனத்தின் பணத்தில் சுமார் ஐம்பது வீதத்தை மோசடியான முறையில் அதனுடன் தொடர்புபட்ட மற்றொரு நிறுவனத்தில் முதலீடு செய்தமை குறித்த நிதி நிறுவனம் செயலிழப்பதற்கு காரணம் என வைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
මේ C I F L ආයතනය සතු තවත් සමාගම් තුනක් තියෙනවා.
C I F L நிறுவனத்தில் மூன்று நிறுவனங்கள் உள்ளடங்குகின்றன. அதில் ஒன்றே எசிபிக் கார்பரேஷன். இந்த நிறுவனம் வீடமைப்பு திட்டங்களூடாகவே வருமானம் ஈட்ட முயற்சி செய்தது. எனவே C I F L வைப்பாளர்களின் பணம் வீடமைப்பு திட்டங்களுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய் C I F L நிறுவனத்திற்கு கிடைக்கவில்லை. எசிபிக் கார்பரேஷன் என்ற நிறுவனம் ஊடாக முன்னாள் தலைவர் தீப்தி பெரேரா பணத்தை திருடியுள்ளார்.
C I F L සමාගමට ලැබිලා නැහැ. ඒක ඇස්පික් කෝපරේෂන් කියන සමාගම හරහා හිටපු සභාපති දීප්ති පෙරේරා ඒ මුදල් හොරකම් කරලා තියෙනවා.
இலங்கை மத்திய வங்கியின் கண்காணிப்பின் கீழ் இயங்கும் இந்த நிதி நிறுவனம் எவ்வாறு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட முடியும் என வைப்பாளர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
සම්පූර්ණ වගකීම මේ පුද්ගලයා ගැන
இதற்கான முழுமையான பொறுப்பை அஜித் நிவாட் கப்ராலே ஏற்க வேண்டும். குறித்த நிறுவனம் தொடர்பில் அறியாமல் அதற்கான அனுமதி பத்திரத்தை நீடித்துள்ளார். ஆகவே அஜித் நிவாட் கப்ராலுடன் இணைந்து திட்டமிட்ட வகையில் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பதை கூற வேண்டும்.
හොරකම් කරගෙන ගියා කියන එක තමයි අපිට කියන්න වෙන්නේ.
இந்த மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய தலைவர் நாட்டில் இருந்து தப்பி சென்றுள்ளதாக வைப்பாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. குடிவரவு குடியகல்வு சட்டத்தை மீறியமை தொடர்பில் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்று விசாரணையில் உள்ளதாகவும் அதனை அவர்கள் புறக்கணித்து வருவதாகவும் வைப்பாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ගිය එකොළොස් වෙනිදා මේ නඩුව කැඳවපු අවස්ථාවෙත් හයවෙනි වතාවට වෛද්‍ය සහතිකයක් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
கடந்த பதினோராம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஆறாவது தடவையாக மருத்துவ சான்றிதழை முன்வைத்துள்ளனர். தீப்தி பெரேரா தாய்லாந்தில் உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு கூறுவதாக இருந்தால் இலங்கையில் உள்ள நீதிமன்றத்தில் எவ்வாறு மருத்துவ சான்றிதழை முன்வைப்பது? இது குறித்து ஆராய்ந்து பார்க்கவில்லை. ஆகவே எமது பிரச்சினையை தீர்ப்பதற்காக சர்வதேச பிடியாணை பிறப்பித்து அவரை இங்கு அழைத்து வர வேண்டும். தீப்தி பெரேரா மாத்திரமல்ல, இதனுடன் தொடர்புபட்ட அனைவரிடமும் விசாரணை செய்ய வேண்டும்.
ප්‍රශ්න කරලා මේ ප්‍රශ්න පිළිබඳව හොයන්න කියන එක.
මේ පිළිබඳව අපේ රජය තීරණ
இது குறித்து எமது அரசாங்கம் தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. கூடிய விரைவில் C I F L உடைமைகளை விற்றோ அல்லது எம்மால் முடிந்த அனைத்தையும் மேற்கொண்டு வைப்பாளர்களின் பணத்தை மீள பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வைப்பாளர்களுக்கு மிக விரைவில் தீர்வு ஒன்றை பெற்றுக் கொடுக்க தீர்மானித்துள்ளோம்.
මේ තැන්පතුකරුවන්ට.